அனைவருக்கும் வணக்கம். ராணிப்பேட்டை மாவட்டம் நெமிலி ஊராட்சி ஒன்றிய பெருந்தலைவர் மற்றும் இந்த ஊராட்சியின் அனைத்து வார்டுகளைச் சேர்ந்த ஒன்றிய கவுன்சிலர்கள், ஊராட்சி மன்ற தலைவர்கள் மற்றும் ஊராட்சி மன்றத்தினுடைய வார்டு உறுப்பினர்கள், உள்ளாட்சியினுடைய அனைத்து நிலை பொறுப்பாளர்களுக்கும் மற்றும் இந்த ஊராட்சியினுடைய நிர்வாகத்தில் பணிபுரியும் அனைத்து நிலை மாவட்ட அளவிலான அனைத்து நிலை பொறுப்பாளர்களுக்கும், ஊரக வளர்ச்சித்துறை மட்டுமின்றி அனைத்து துறை சார்ந்த அலுவலர்களுக்கும் நண்பர்களுக்கும் மற்றும் இந்த உழவர் திருநாளை போற்றி வணங்கும் விவசாய பெருமக்களுக்கும் இந்த ஒன்றியத்தினுடைய வியாபார பெருமக்களுக்கும் பொதுமக்களுக்கும் தை திருநாளாம் உழவர் திருநாளில் தை திருநாள் வாழ்த்துக்களையும் புத்தாண்டு வாழ்த்துக்களையும் தெரிவிப்பதுடன், நாம் இந்த நன்னாளில் அனைத்து குடும்பங்களிலும் இன்பம் பொங்கி பொங்கல் வைத்து இந்த உழவர் திருநாளை உழவை போற்றுவோம். அதற்கு உறுதுணையாக இருக்கும் கால்நடைகளையும் மற்றும் இந்த தைத்திருநாளில் வீரத்தை போற்றும் ஜல்லிக்கட்டு வீர விளையாட்டையும் மற்றும் இளைஞர்களை ஊக்குவிக்க ஆங்காங்கே நடைபெறும் கிராமிய மற்றும் விளையாட்டு போட்டிகளையும் இந்த தைத்திருநாளில் கிராமங்கள் தோறும் அனைவரும் சமத்துவமாக இதை கொண்டாடி மகிழ்ந்து இந்த தைத்திருநாளில் அனைவரும் ஒற்றுமையாகவும் சமூக நல்லிணக்கத்துடன் தமிழ்நாட்டின் அனைத்து ஊராட்சிகளிலும் முன்மாதிரியான ஊராட்சியாக நெமிலி ஊராட்சி ஒன்றியத்தை நாம் வளர்த்தெடுக்க அனைவரும் இந்த தைத்திருநாளில் உறுதியேற்போம். அனைவருக்கும் புத்தாண்டு தைத்திருநாள் வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.